Praise Lord brothers and sisters. இன்னொரு ஒரு வீடியோ, அப்பாவோட கவுன்சிலிங் வீடியோ நம்ம வந்து இன்னைக்கு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் அவங்ககிட்ட நிறைய கேள்விகளோட கவுன்சிலிங்க்கு வருவாங்க. ஃபோன்ல கேட்பாங்க, இல்லைன்னா நேரடியாக கவுன்சிலிங்க்கு வருவாங்க. இந்த கவுன்சிலிங் அவங்க வந்து பல வருஷமா அந்த 1 to 1 கவுன்சிலிங்ல வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2006 இருக்குமா, 2006ல இருந்தே அவங்க வந்து அந்த 1 to 1 கவுன்சிலிங்ல வந்து ஆண்டவர் அவங்கள பயன்படுத்துறாரு. இனி இந்த ஊழியத்துக்கு வந்ததுக்கப்புறம் 2017ல வந்தோம். இந்த 7 வருஷமும் ஆண்டவர் அதிகமா பயன்படுத்துறாரு. அதனால இவங்க வந்து இந்த மாதிரி கவுன்சிலிங் வர்ற நேரம் அப்ப வந்து அவங்களுக்கு என்ன ஆன்சர் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வியாதியோட வருவாங்க. ரெண்டாவது இவங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து நிறைய வியாதியில இருந்து வெளியே வந்திருக்காங்க. வியாதி கொடுத்துதான் ஆண்டவர் ரட்சிப்புலயே வழி நடத்தினாரு. அந்த டிபி, கொலஸ்ட்ரால், ஸ்ட்ரோக்கு, அப்புறம் எல்லா ஹார்ட் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய வியாதியில இருந்து அதுக்கடுத்த ரட்சிப்புல வந்தாங்க. அந்த மாதிரி வியாதியோட வர்றவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி கவுன்சிலிங் கொடுப்பீங்க? அந்த வியாதி எப்படி அவங்க ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கு என்ன கவுன்சிலிங் கொடுப்பீங்க அப்படின்ற கேள்வியை தான் இன்னைக்கு வைக்கிறோம். இதற்கான பதிலை நம்ம இந்த வீடியோல கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது நல்ல கேள்விதான். இது உண்மையிலே. ஏன்னா மற்ற காரியங்களை விட நான் அதிகமாய் நோயில் பாதிக்கப்பட்டவன். நான் ரட்சிப்புக்குள்ளே வரும்போதே நோயிலிருந்து தான் ஆண்டவர் என்னை விடுதலையாக்குனார். அந்த நோயிலே கூட ரெண்டு வகை இருக்குது, ரெண்டு வகை இருக்குமா. நான் என்னுடைய வாழ்க்கையிலே ரெண்டு வகை இருந்தது. ஒன்று இன்ஸ்டன்ட் ஹீலிங், இன்ஸ்டன்ட் ஹீலிங். இன்னொன்று படிப்படியாக விசுவாசித்து வர்றதான ஹீலிங். இதுதான் இது இருந்துச்சு. அப்போது வியாதின்னா இப்போ எனக்கு நான் ரட்சிக்கப்படும் போது நான் அன்னைக்கு என்னுடைய சாட்சியில் கூட சொல்லிப்பேன். அந்த நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது ஒரு தரிசனம் தான் ஆண்டவர் காமிச்சார். அந்த பரலோகம் நரகம் தரிசனத்தை காமிச்சு நான் அதை பரலோகத்துக்கு தான் இனிமேல் நான் வரேன் ஆண்டவரேன்னு சொல்லி மன்னிங்க ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுக்கும்போது ஒப்பு கொடுத்து நான் கிட்டத்தட்ட நல்லா கண்ணீரோடு என்னுடைய பாவத்தை எல்லாத்தையும் நான் அந்த ஒப்பு கொடுத்து மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லும்போது சங்கீதம் 103:3 சொன்னபோது உன் அக்கிரமெல்லாம் மன்னித்து நோய்களெல்லாம் குணமாக்கி ஆமாம் அழுகை மீட்டு நான் நன்மை நாள் வாய் நிரப்புகிறான்னு சொல்லுகிறார்.
மன்னித்து உன் பாவங்களை நீக்கி நீ அழிவுக்கு விலைக்கு மீட்டு.
அதாவது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும் போது பாவத்தினுடைய விளைவுகள் உண்டாக்குறதான நோய்களையும் ஆண்டவர் குணமாக்குறார்.
ஏன்னா ஏசப்பா ஒரு சில இடங்கள்ல சொல்லுவாரு, அந்த படுத்த படுக்கையா இருக்காங்க, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து உன் படுக்கையை விட்டு போ அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப சில நோய்கள் வந்து இந்த மாதிரி பாவத்தினால.
ஆமா, பாவத்தினால பொதுவா எல்லா மனிதனும் பாவமே இல்லாம பரிசுத்தம்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போ ஸோ ஒரு நோய்கள் வருமா முதல்ல பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
நானும் கூட அந்த பாவ மன்னிப்பு பெற்ற உடனே உண்மையிலே மறுநாள் எனக்கு பார்க்கும்போது அந்த ப்ரெஷர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, எக்கோ கார்டியோகிராம் எடுத்து பார்த்தாங்க, இதில் கார்டியா ப்ராப்ளம் இல்லை, டிபியில் எடுத்து பார்த்தாங்க, அது இல்லை.
ம். ம்.
ஸோ இப்படி இப்படி எல்லாம் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஹீலிங்லாம் எனக்கு நடந்துருச்சு.
ம்.
ஆனால் பக்கவாதம் ஒன்று இருந்தது,
ம்.
அது நான் ஒரு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தேன். என் சாட்சி சொல்லியிருப்பேன், ஒரு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் என்னை வெளியே கொண்டாந்தார். அந்த ஒரு வருஷ காலம் கூட நான் என்னன்னா, நான் உண்மையில அந்த ஒரு வருஷம் இல்லை, அந்த வருஷம் நான் அந்த படுத்த படுக்கை இல்லாட்டா நான் வேதத்தை முழுக்க படிச்சிருக்க மாட்டேன்.
ம்.
வேதத்தை படிக்க முடிக்கலைன்னா நான் புதிய மனிதனாக மாறியிருக்க மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு புதிய ஆண்டவர் நாம மகிமைப்படும்படியாக ஒரு பெரிய ஆளாக மாறிக்கவே மாட்டேன். ஸோ அந்த ஒரு பீரியட்ல தேவன் எனக்கு ஒரு கற்றுக் கொடுத்தாருன்னா நான் அந்த ஒரு வருஷ காலம் நான் படுத்தேன், நான் நினச்சிருந்தேன்.
தேவன் யார் என்பதை அறிஞ்சு கொண்டீங்க நீங்க. அந்த படுத்த படுக்கையிலே அறிஞ்சு கொண்டீங்க ஒரு வருஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அறிஞ்சு கொண்டதுனால என்னால் இவ்வளோ வர முடிஞ்சது. ஆனால் அந்த அந்த பக்கவாதம் வருவதற்கு அந்த பக்கவாதத்தை ஆண்டவர் நோயை குணமாக்குறதுக்கு முன்னால முதலாவது வார்த்தை தான் எனக்கு கொடுத்தார்.
ம்.
இந்த வார்த்தை தான் கொடுத்தார். எழுந்துரு, எழுந்துரு மகனே, எழுந்துரு அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
ஆனா நான் அவர் ஆண்டவர் சொல்லும் போது நான் இருந்த இடம்னா யாராவது தூக்கி வைக்காம என்னால் எந்திரிக்கவே முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட சூழ்நிலை படுத்த படுக்கையா இருக்கும்போது யாராவது ஒருத்தர் தூக்கி வச்சு சேர்ல கொண்டாந்து உட்கார வைக்கணும்.
ம். ம்.
ஆனால் சர்ச்சை கொண்டு போனாலும் யாரையாவது ஒருத்தர் தூக்கி கொண்டு போகணும்.
தூக்கி வச்சு.
அப்படி இருக்கிறதான சூழ்நிலை தான் ஆண்டவர் எழுந்துரு, நீ நட அப்படின்னு சொன்னபோது நானும் முயற்சி பண்ணேன்.
ம். ம். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
விசுவாசத்தோடு முயற்சி பண்ணேன். அது வந்து எப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அதை கணிச்சு கணிச்சு நான் அடுத்து பார்ப்பேன்.
ம்.
ரைட்டு, ஓகே, அப்போ இந்த ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப் எடுக்கல, இப்போ இன்னொரு ஸ்டெப் தருவார்.
ம். ம்.
அப்படி நடந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். ஸோ அந்த ஏன்னா இருதய நோய், அந்த நோய், இந்த நோயெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக கொடுத்தாரு.
ம்.
இன்ஸ்டண்ட்டாக இதையும் கொடுக்கறதுக்கு 2 நிமிஷம் ஆகாது.
கண்டிப்பா எவ்வளவு பெரிய நோயையும் ஆண்டவர் இன்ஸ்டன்டா கொடுத்தாரு.
ஆமாம், இந்த அதாவது இந்த பக்கவாதம் இந்த மாதிரி நோய்கள்லாம் பெரிய நோயெல்லாம் அதனுடைய ஆணி வேறுன்னா ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும்.
ஹீலிங்
அந்த அதை மட்டும் சரி பண்ணால் எல்லாமே சரியா போயிடும், ஈஸியாக முடிச்சிருவாரு.
முடிஞ்சிடும். ம்.
ஆனால் தேவன் நமக்கு எதற்காக கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நாம விசுவாசத்துல நம்ம கட்டி எழுப்பணும்.
ம்.
நம்ம விசுவாசத்துல ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நம்பி களத்துல நம்ம இறங்குறோமா அப்படிங்கிறதான் முக்கியம்.
ம். ம். ரொம்ப முக்கியம்.
நான் பக்கவாதத்துல இருந்து முழுக்க நான் எழும்பி வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த விசுவாச வார்த்தை தான்.
ம்.
ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் என் காதுல வந்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு காரியத்தையும் முயற்சி பண்ணேன். நான் மிக பெரிதான விடுதலை பெற்றுக்கொண்டேன்.
ம்.
இப்போ வியாதின்னு ஒன்று எடுத்துக்கிட்டா ரெண்டு காரியம்.
ம்.
ஒன்று வந்து இன்ஸ்டன்ட் ஹீலிங்காக இருக்கலாம், இன்னொன்று ப்ராசஸ் வழியாக இருக்கும்.
ம். இன்னொன்னு ப்ராசஸ் வழியா போகணும்.
நான் இன்னும் கூட உங்களுக்கு நல்லா விளக்கமாக சொல்கிறேனே. இப்போ சரீர பிரகாரமாக வெளியே ஒரு புண்ணு இருக்குது, இந்த கையில் ஒரு புண்ணு இருக்குன்னா அந்த புண்ணை ஒவ்வொரு நாளும் நம்ம வாட்ச் பண்ணலாம்.
ம்.
நம்ம க்ளீன் பண்ணவோ இந்த புண்ணு இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் அதை வாட்ச் பண்ணலாம்.
கண்டிப்பா.
வாட்ச் பண்ணி பரவாயில்லையே இது கொஞ்சம் நல்லா இப்போ இன்னைக்கு ஆறி வர மாதிரி தெரியுது அப்படி சொல்லுவோம்ல, நம்ம ஆறி வர மாதிரி இருக்கு, இப்போ கொஞ்சம் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரியும் நம்ம.
ம். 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 குறையுது.
ஸோ வெளிப்புறமாக இருக்கிறதான நோய்களுக்கு வந்து நம்மளுடைய அந்த நோய் குணமாகுதல் வந்து நமக்கே தெரியும்.
ம்.
நம்ம அடுத்தடுத்த பகுதிக்கு இது நோய் குணமாயிட்டு இருக்குன்னு. ஆனால் உள்ளான இருதயத்துக்குள்ள இருக்கிறதான உறுப்புகளில் நோய் குணமாக பற்றி தெரியாது. நம்ம டெய்லி ஸ்கேன் எடுத்து பார்க்க முடியாது, என்ன அப்படியே பார்க்க முடியாது.
ம்ஹும்.
அப்போ உள்ளான இடத்துல நீங்க குணமாகிறதுன்னு அறிஞ்சுக்கணும்னா விசுவாசம் தான் நமக்கு தேவை. நம்ம ஆண்டவர் குணப்படுத்துறாரு, எனக்கு நான் குணமாயிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இப்போ ஒரு புண்ணு இருக்கு, அந்த புண்ணு ஒரு 15 நாளா இருக்கு.
ம்.
15 நாளைக்கு நீங்க வந்து அந்த புண்ணு ஆறிடுச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல, ஆறிக்கொண்டே இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். இது கொஞ்சம் ப்ராசஸ்ல இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும்.
அப்படி சொல்லணும். ம்.
அதே மாதிரி உள்ளான நோய்களுக்கும் உள்ளான உறுப்புகள் இருக்கிறதான இதுக்கும் ஆண்டவர் வார்த்தை கொடுத்துருவார்.
ம்.
நோய்க்கு வார்த்தை கொடுத்துருவார். அந்த வார்த்தையை நீங்க விசுவாசமா உட்கொண்டு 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 அந்த விசுவாசத்துல நீங்க பலப்பட பலப்பட தான் அந்த அதனுடைய கனியை நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஒரு நாள் வரும், அந்த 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 சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாம நோய் குணமாயிடுச்சு, இன்னைக்கு நல்லா இருக்கேன், இப்போ ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்.
ம். ம்.
நீங்களே கூட உங்களுக்கே கூட தெரியும், ஒரு காலத்துல எந்த நோயினுடைய தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனா இப்போ என்கிட்ட இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா அதான் அந்த ப்ராசஸ் வந்து அவரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய தாக்கத்தை அழிச்சிட்டார். அதே மாதிரிதான் சில நோய் வந்து இன்சிடெண்டா இருக்கும், சில நோய் அந்த ப்ராசஸ் வழியா நோயை குணமாக்கும்.
வந்து
ஆனா அதுக்கு தேவை முக்கியமா விசுவாசம். சில நோய்க்கு வந்து உடனே இன்ஸ்டன்ட் ஆனவுடனே என்ன சொல்லுவோம், நல்ல ஆண்டவரே நன்றி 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 பயங்கரமா சொல்லிட்டு இருப்போம். ஆனா நீங்க அந்த ப்ராசஸ் வழியா போறவங்களுக்கும் நீங்க அதை நீங்க விசுவாசத்தோடு நன்றி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயம் அது குணமாகும்.
போகணும். ம். கண்டிப்பா. இப்ப ஒரு சில நோய்கள் வந்து பிசாசுடைய இதனால தாக்கத்தினால கூட வரலாம்ல.
அப்படி கூட இருக்கு. ஆமா, அந்த சில நோய்கள் வந்து பிசாசினுடைய தாக்கத்தினால வரக்கூடியது. அது வந்து நம்ம ஜெபம் பண்ணி அந்த அந்த டெலிவரன்ஸ் வாங்கிட்டு அது நிமித்தமா அந்த நோய் குணமாகும்.
டெலிவரி.
அதுவும் உண்மைதான்.
அது வந்து உங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கே தெரியும், எனக்குள்ள வந்து இந்த பிசாசுடைய போராட்டம் வந்து கிரியை செய்து, இப்போ ஒரு சர்ப்பம் வந்து எனக்கு தெரியுது, இல்ல என்னைய வந்து அமுக்குற மாதிரி இருக்கு, இது வந்து பிசாசுடைய சம்பந்தப்பட்டது.
ம். இந்த நம்ம நம்ம சாட்சி கூட அந்த சகோதரி சொன்னாங்களே, அந்த நோயினுடைய அடிக்கடி அந்த அரிப்பு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா இப்ப எனக்கு இல்லை.
அது முக்கியமா அந்த அரிப்பு வியாதிகள்லாம் வந்து அந்த சர்ப்பத்துடைய இது சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால என்ன நம்மளுடைய வியாதிக்காக பாவம் காரணமா இருந்துச்சுன்னா அந்த பாவம் மன்னிக்கப்படும் போது இன்ஸ்டன்ட் ஹீலிங். அப்பா சொன்ன மாதிரி அடுத்தடுத்து நிறைய ஹீலிங்ஸ் வந்து அவங்க நடந்துச்சு அந்த பாவம் மன்னிக்கப்படும் போது.
ஆமா. ஆமா.
அதுக்கு அடுத்து விசுவாசம், ஒரு சில இது வந்து லாங்கா தான் இருக்கும், அது ஒண்ணும் ஆமா.
நாங்க தான் இருக்கோம். ஆனா அதை நீங்க நம்பிதான் ஆகணும். ஆண்டவர் தான் செய்வாரு. ஏன்னா உலக மனிதருக்கு யாரும் அப்படியெல்லாம் அப்படி ஒரு ஞானிகள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. கடைசியா டாக்டர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நல்லா சாமி கும்பிட்டுக்காங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அதுதான். ஏன்னா அவங்களால அவ்வளவுதான் முடியும்.
அது வந்து தேவனே நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம விசுவாசம் கட்டி, எங்க அப்பா சொன்ன மாதிரி அந்த இதையும் ஆண்டவர் இன்ஸ்டன்டா ஹீல் பண்ணிருக்கலாம்.
ஆனா
ஆனா ஹீல் பண்ணியிருந்தா இப்ப இவங்க ரட்சிப்புக்குள்ள வந்து இவ்வளவு தூரம் வந்திருப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அந்த ஒரு 1 இயர் அந்த வியாதி நிமித்தம் அவங்க வீட்டுக்குள்ள தனிமையில இருக்க சூழ்நிலை வந்துச்சு. அப்படி அந்த நேரத்துலதான் பைபிள் மட்டும்தான் அவங்களுக்கு துணை, ஏசப்பா மட்டும்தான் அவங்களுக்கு துணைன்னு சொல்லிட்டு அந்த சொல்லுவாங்க, ஒத்த கண்ணு அந்த ஒத்த வாய் தான் இப்படி இது ஃபுல்லா அந்த ரைட் சைடு ஃபுல்லா அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு.
ஆமா.
ஒத்த கண்ணிலேயே அந்த பைபிளை வந்து ஃபுல்லா படிச்சிருக்காங்க அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா உட்காந்து.
அதுல படிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் சுவத்துல உட்காந்து அந்த அதாவது நேர் எதிரா ஆண்டவர் நிற்கிறாருன்னு நினைச்சு பேசிக்கொண்டே இருப்பேன் நான்.
அந்த இட கிறிஸ்தவ குடும்பம் தான். ஆனா அந்த நேரடியான ஆண்டவரோட ஒரு இவர் தான் என் தேவன், மெய்யான தேவன், இவர் தான் உண்மையான தேவன் அவங்க அறிஞ்சு கொண்டாங்க. கிறிஸ்தவ பிறந்ததே கிறிஸ்தவ குடும்பம் தான்.
ம்.
இருந்தாலும் அந்த உண்மையான அந்த தேவனை வந்து தனிப்பட்ட முறையில தான் அறிஞ்சு கொள்ள முடியும். ஏதோ நம்ம கிறிஸ்தவத்துல பிறந்தோம் அதனால கிறிஸ்தவன் தான் என் தேவன் அப்படின்னு எல்லாரும் சொல்றது கிடையாதுல்ல. ஏதோ வருவாங்க போவாங்க, பேர் கிறிஸ்தவங்களா இருப்பாங்க. பெயர் கிறிஸ்தவத்துல இருந்து அந்த உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நீங்க அன்னைக்குதான் அந்த இதான் அந்த வியாதி நிமித்தம் தான் மாறி.
அன்னைக்கு தான் மாறுறேன். அன்னைக்கு தான் நான் மாறுறேன். வியாதி நிமித்தமா நான் மாறுறேன்.
அதனால இப்ப வரைக்கும் அந்த வியாதிக்காக நீங்க நன்றியா தான் இருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா. நீங்க பார்க்குற எல்லாத்துட்டையும் சொல்லுவேன், நான் இப்படி இருந்தேன், நான் முன்னால் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன். ஆண்டவருடைய நாமத்தை நான் ஒருத்தர் விடாம சொல்லிக்கொண்டே இருப்பேன். யார் என்கிட்ட கேப் கிடைச்சுன்னா, 2 நிமிஷம் கேப் கிடைச்சா கூட என்னுடைய பழைய சம்பவம் நான் இப்படி இருந்தேன், நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நான் பேசிடுவேன்.
அந்த சாட்சி சொல்ல வெக்கப்பட மாட்டீங்க அப்படிதானே?
ஆமா, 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 ஆமா.
ஏன்னா இன்னைக்கு அநேகர் வந்து சாட்சி சொல்லவே வெக்கப்படுறாங்க. அத ஒரு இதா கேவலமா நினைக்கிறாங்க. நம்ம முன்னாடி இப்படி இருந்தோம், இப்ப இப்படி இருக்கோம்னு சொல்லவே அத ஒரு இதா நினைக்கிறாங்க.
ம்.
அது ஏன் அப்படி நினைக்கிறாங்க?
ஆனா உலகம் அப்படி சொல்லுவாங்க. எனக்கே நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் உலகத்துல இருக்கும்போது, நான் வேலை பார்க்கும்போது டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக கூட நான் வேலை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, நான் என் சாட்சி சொல்லும்போது, சார் அப்படிலாம் சொல்லாதீங்க, இப்படி சொன்னால் உங்களை மதிப்பு மரியாதை குறைஞ்சிரும், சொல்லாதீங்க, நான் குடிச்சிட்டு வந்தேன் முன்னால் அப்படின்னா அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்டா அட்வைஸ் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நான் வந்து இல்லை, நான் ஒரு காலத்துல அப்படி இருந்தேன், இயேசு கிறிஸ்து என்னை இப்படி மாற்றிட்டார், அதை ரொம்ப தைரியமா சொல்லுவேன்.
இப்ப அந்த இயேசு மாத்தாருன்னா இன்னும் நான் குடிகாரனா தானே இருந்திருப்பேன். அத என்ன ஆண்டவர் நம்ம செய்த நன்மையில நிச்சயமா சாட்சி வந்து சொல்லணும்.
ம். அது விசுவாசம் இருந்தால் தான் அது சாட்சி சொல்ல முடியும்.
ம்.
அந்த விசுவாசம், ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே செஞ்சார் அப்படின்னு விசுவாசம் இருந்தனால தான் நான் அந்த வார்த்தை எனக்கு வருது.
வைராக்கியம் வேணும். ம். ம்.
எனக்கு நோயும் குணமாகுது, ஏன்னா ஆக்டிவாக செயல்பட முடியுது.
ம்.
எவ்வளோ பலகீனத்திலையும் நான் ஓடி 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 கொஞ்சம் ஆண்டவருடைய காரியத்தில் நான் ஓடுவதற்கு காரணம் என்னன்னா அந்த விசுவாசம் தான் எனக்கு மெயின்.
ம். அதனால விசுவாசத்தோட இருங்க. பாவம் மன்னிக்கப்பட்டுச்சான்னு பார்த்துக்கோங்க. விசுவாசத்தோட இருங்க. ஒருவேளை அது பிசாசுடைய போராட்டத்தினால அந்த இருந்துச்சுன்னா,
இருந்தால் அதை டெலிவரன்ஸும் வாங்கிக்கணும்.
ஆமா, அது நீங்க கண்டிப்பா விடுதலை வாஞ்சிங்க. எனக்கு ஒரு டெலிவரன்ஸ் வேணும். சரி, இவ்வளவு நாள் ஒப்பேத்திட்டோம், நீ நம்ம போய் பிசாசு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம எதுக்கு எல்லாரும் முன்னாடி அவமானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அந்த விடுதலை வாஞ்சிங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து என்னைக்குமே நம்மளை கட்டுக்களோடய இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறது இல்ல, சிறையிருப்புலயே இருக்கணும்னு விரும்புறது இல்ல. ஆண்டவர் சிறையிருப்புல இருந்து தூக்குகிற ஆண்டவர் தான் நம்ம ஆண்டவர். அதனால இன்னைக்கு இந்த கவுன்சிலிங் மூலமா நீங்க வியாதியில இருந்து எப்படி எல்லாம் வெளியே வரணும், அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வர்றது அப்படின்ற ஒரு சத்தியத்தை இது பண்ணிருப்பீங்க. ஏன்னா ஏசப்பா பரிகாரியாய் நான் கர்த்தர், அவரால முடியும், அவரால இன்ஸ்டன்டாவும் ஹீல் பண்ண முடியும், ஒரு ப்ராசஸ் வழியா நம்மளை நடத்தி வந்து ஹீல் பண்ண முடியும். இந்த பெரிய சத்தியத்தை இன்னைக்கு அறிஞ்சு கொண்டோம். இன்னொரு ஒரு கவுன்சிலிங் வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.